வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு காதல் எபிசோட்ல வர வின்னர் லிஸ்ட் பத்து பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி கலைராஜ்னு ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம மேலே கோச்சிக்கிட்டாங்க. அவங்க பேர் சொல்லவே இல்லைன்னு தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. முதல் பத்து பேர் யாரோ அவங்க பேர் தான் சொல்ல முடியும், எல்லார் பேரையும் சொல்ல முடியாது. அது பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு வரும். நீங்கள் வந்த உடனே மெசேஜ் பண்ணலாம். யார் பேரையும் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, முதல் பத்து பேர் மட்டும் தான் சொல்ல முடியும். அதனால தான் சொல்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இன்னைக்கு வெற்றியாளர் யார் யாருன்னு பார்க்கலாம். Thanga Pushpam from Tenkasi, Nadiya Murugan Hrithik Roshan, Vanitha from Malaysia, Sivakami from Chittoor, Priya, Jeevitha Senthil from Erakudi, Monish Mathees from Dharmapuri, Rihan from Tirunelveli, Suresh Baakiyalakshmi from Trichy, Adam Alesh from Periya Kudiveri. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டிய இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் ஊரையும் அனுப்புங்க. நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். முதல் பத்து பேர் தான் வர முடியும். அதனால சீக்கிரம் எபிசோட பார்த்துட்டு பதில் அனுப்புங்க. சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தீங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சரி வாங்க போகலாம். இந்த மனுஷன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காரே, இன்னும் தமிழ்ச்செல்விக்கு திரும்ப கல்யாணம்னு சொல்றாங்க. நம்ம போய் நிற்போமா, ஆசீர்வாதம் பண்ணுவோமா? இந்த மனுஷன் இதுக்கு ஒத்துக்குவாரா? என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே. பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு படுற பாடு இருக்கே, என்ன மாதிரி தாய்ங்களுக்கு தான் புரியும். என்ன செய்யறதுனே தெரியல. முதல் தடவை கல்யாணத்தை தான் பார்க்க முடியாம போச்சு. இந்த கல்யாணம் தான் நம்ம பார்த்து ஆசீர்வாதம் பண்ணலான்னு நினைக்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னே புரியல. இந்த மனுஷனை என்ன சொல்லி ஒத்துக்க வைக்கிறது? பொங்கச்சீரு கொடுத்ததுக்கே அம்புட்டு கோவமா தெரியுறாரு வீரப்பா. கல்யாணம்னு சொன்னா வருவாரா? முதல்ல எங்களை அனுப்புவாரா? ஏது என்னன்னு புரியல. அக்கா, லதாக்கா, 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 என்ன பண்றது? என்ன பண்ணி சம்மதிக்க வைக்கிறது? என்ன நம்ம பாட்டுக்கு கத்திட்டு இருக்கோம், லதாக்கா ஏதோ சிந்தனையில உட்காந்துருக்கு. எக்கா லதாக்கா.
அடியே செல்வி, எதுக்கு நீ கத்திக்கிட்டு இருக்க? வா வா.
முட்டை வாங்கிட்டு போலான்னு வந்தேன், அக்கா ஏதோ யோசனையில உட்காந்துருக்கு.
ஏ லதா, என்னடி?
ஆ ஆ சொல்லுங்க அத்தை. வாடி, நீ எப்ப வந்த? நான் வந்தது இருக்கட்டும், நீ என்ன அப்படி யோசனையில உட்காந்துருக்க? கூப்பிட்டது கூட காதுல கேட்காம. அதுவா, அது ஒண்ணும் இல்லடி.
ஏண்டி லதா, அவ இந்த சத்தம் போடுறா, அப்படி என்னடி யோசனை? வாசல்ல தான் உட்கார்ந்திருக்க, உள்ள படுத்திருந்த எனக்கே காதுல கேட்டுருச்சு. என்னாச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த. சொல்லுடி செல்வி, என்ன வேணும்? மூணு முட்டை எடுத்தாக்கா. முட்டையா? இந்த வார இரு.
என்னடி செல்வி, காலங்காத்தாலே முட்டை வாங்க வந்திருக்க?
அதுவா, ஏதோ என் பையன் யூடியூப்ல முட்டை சப்பாத்தி பார்த்தானா. நைட்டு போட்ட சப்பாத்தி மீந்து போச்சு, அதில் முட்டையை உடச்சி ஊற்றி ஏதோ பண்ணணுங்கிறான். அதனால தான் முட்டை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
அது என்னடி முட்டை சப்பாத்தி?
எல்லாம் ஒன்று தான் அத்தா. முட்டையை உடச்சி போட்டு சப்பாத்தியில் போட்டால் முட்டை சப்பாத்தி, முட்டையை உடச்சி தோசையில் ஊற்றா முட்டை தோசை. அது மாதிரி தான் எல்லாம் ஒவ்வொன்றும் வந்துருச்சு.
என்ன மோடி, இந்த காலத்துல தான் புதுசு புதுசா பேர் வைக்கிறீங்க, புதுசு புதுசா சமைக்கிறீங்க. ஒரே ஆச்சரியமா தான் இருக்கு.
இந்தடி செல்வி முட்டை. ஏங்கா இம்புட்டு முட்டையை வச்சு நான் என்ன கடையை ஆரம்பிக்க போறேன்? மூணு முட்டை கடை கொடுக்கா, இம்புட்டி தூக்கிட்டு வந்திருக்க, என்னாச்சு உனக்கு? சரி சரி, வேணுங்கிறத எடுத்துக்கடி, மிச்சத்தை கொடு. எக்கா உன் மூஞ்சே சரியில்லையே, என்னாச்சு? வீட்டில் எதுவும் பிரச்சனையா என்ன? பொங்கலுக்கு நடந்ததே நினச்சிட்டு இருக்கியா? அதான் அண்ணன் சரியாயிட்டார்ல, அப்புறம் என்ன? அது ஒன்றும் இல்லடி, அந்த மனுஷன் சரியாயிடுவார் தான். தமிழுக்கு திரும்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு சொன்னேன் தெரியும்ல? ஆமா, அதான் சந்தோஷமா செய்ய வேண்டியதானே. ஏற்கனவே கல்யாணத்தை தான் நீ பார்க்கல, இந்த கல்யாணத்துல நின்று குடும்பத்தோட ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியா நடத்தி வைங்க. அதுக்கு என்னாச்சு இப்ப? ஏண்டி இந்த மனுஷன் பொங்கச்சீர் கொடுத்ததுக்கே அம்புட்டு கோவப்படுறாரே, இந்த கல்யாணத்துக்கு வருவாராடி? முதல்ல முதல்ல எங்களை அனுப்புவாரா?
என்னடி லதா சொல்ற? ஏன் இப்படி சொல்ற நீ?
என்னத்த தெரியாத மாதிரி கேக்குறீங்க? ஏற்கனவே உங்க புள்ள எவ்வளோ கோவமா இருக்காரு, இந்த கல்யாணத்துக்கு நம்மளும் போய் நிக்கணும்னு சொன்னா கேப்பாரா?
ஒத்துக்க மாட்டான் தாண்டி, என்னத்த செய்யறது? அவனை ஒத்துக்க வச்சுதான் ஆகணும். நம்ம வீட்டு பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஊரறிய உலகறிய கல்யாணம் பண்றாங்க, நம்ம போய் நிக்க வேணாமா என்ன?
ஆமாக்கா, அவங்களும் பெரிய இடம், அவங்களே இறங்கி வந்து எல்லாத்தையும் பண்றாங்க. நீங்க வீம்பு பிடிச்சா எப்படிக்கா? ஊரே கல்யாணத்துக்கு போய் நிக்க போகுது, நீங்க இல்லாம உங்க பொண்ணுக்கு எப்படி மனசு ஆறும்? அண்ணன்ட்ட நீ தான் எடுத்து சொல்லணும். அடி போடி அனிதா, அந்த மனுஷன் தமிழ்ச்செல்வி பேச்சும் அந்த குடும்பத்து பேச்சும் எடுத்தாவே வல்லு வல்லுன்னு உழுவுறாரு. நான் என்னத்த சொல்றது சொல்லு? அதெல்லாம் புரிஞ்சுக்குவாரு. அவங்க வந்து பத்திரிக்கை வச்சா வரமாட்டேன்னா சொல்லுவாரு. அவங்களே இறங்கி வராக, அப்புறம் என்ன நமக்கு வீ நம்ம புள்ள அங்கே நல்லா இருக்கணும்ல, எடுத்து சொல்லி புரிய வை. இந்த மாதிரி சந்தர்ப்பம் எங்கே கிடைக்கும் சொல்லு? எனக்கு மட்டும் என்னடி ஆசை எல்லாமே இருக்கு, என் புள்ள கல்யாணத்தை முன்ன எடுத்து நடத்தணும்னு பண்ணணும்னா ஆசை தான். இந்த மனசில் நினச்சாதான் பயமாக இருக்கு. அக்கா, அண்ணன் சந்தோஷமா இருக்கிற நேரமா பார்த்து பேசு, தனியா இருக்கிற இடமா பார்த்து பேசு, புரிஞ்சுக்குவாரு. பொம்பளை பிள்ளைய பெத்திருக்குல்ல, புரிஞ்சுக்காம எப்படி இருப்பாரு? அதெல்லாம் நீ சொன்னா கேட்பாரு. சொல்ற விதத்துல எடுத்து சொல்லு, நம்ம புள்ள கல்யாணங்க சொல்லு.
அது மட்டும் இல்லாம தமிழ்ச்செல்வினா அவருக்கு உசுறு தானே, எங்க விட்டு கொடுத்துட போறாரு? அதெல்லாம் பேசி புரிய வை சரியா? நீ இல்லாமலாம் கல்யாணத்தை நடத்தாதக்கா, அப்புறம் அந்த பிள்ளைக்கு சங்கடமா போயிரும் சொல்லிட்டேன். சரி நான் வாரேன், பார்த்து ஒரு பேசி ஒரு முடிவு எடுங்க. சரிடி போயிட்டு வா. முட்டைக்கான கேஸை கணக்கில் எழுதிக்கக்கா, அப்புறம் வந்து தாரேன்.
ஏண்டி லதா, இதை நினைச்சுதான் நீ சங்கடப்பட்டுட்டு இருக்கியா? அதெல்லாம் சரியா போயிடும், ராசுகிட்ட பேசிக்கலாம் வீடு.
அத்தை அது மட்டும் இல்லத்த, இப்போ வேறொருத்த கல்யாணம்னா ஐநூறு ஆயிரமோ மொய் வச்சுட்டு போயிடலாம். நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குது, நம்ம சீர்ச்சனத்தை இல்லாமல் எப்படித்தான் போக முடியும்? ஒரு நகை நட்டு கூட நம்ம பிள்ளைக்கு போடலை, எப்படி போய் நிற்க போறேன்னே சங்கடமாக இருக்கு.
அட ஆமாண்டி, நீ சொல்றது வாஸ்தவம் தான். நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆக போகுது, நம்ம ஏதாவது செஞ்சு அனுப்பணும்ல, நகை நட்டு ஏதாவது போட்டு தாண்டி ஆகணும். ஏதோ ரொம்ப முடியலனாலும் நம்மளால முடிஞ்சதை செஞ்சுதான் ஆகணும். அந்த லட்சுமி வேற இருக்கா, நம்ம வெறுமனையா போய் நின்னோம்னா காரி துப்பி மானத்தை வாங்கிடுவாடி.
அதுதான் ஒரே யோசனையா இருக்கு. கல்யாணத்துக்கு போவோமா, போனா என்ன செய்யறது? இந்த மனுஷன் மரம் ஒத்துக்குவாரா? வந்தாலும் சீர்ச்சனத்திலாம் செய்வாரா? காசு இல்லை, இப்போதான் நிலம் கைக்கு வந்திருக்கு, கொஞ்சம் தான் காசு இருக்கு, என்ன வாங்குறது ஏது வாங்குறது ஒன்றும் புரியாம முழி பிதுங்கி கிடக்கிறேன்.
பொண்ணை போய் வளர்த்துட்டா எல்லாத்துக்கும் இப்படிதான் இருக்கும், எல்லாம் சரியா போயிடும். வீடை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு சும்மாவா சொல்லுவாங்க. கல்யாணம்னு முடிவு எடுத்துட்டா எல்லாம் தானா வரும். நீ இதே நினைச்சு யோசிச்சுட்டு இருக்காத, அந்த கடவுளுக்கு வழியில ஒரு நல்ல வழி பிறக்கும், கவலைப்படாத.
என்ன மோத்த, நானும் அந்த ஆண்டவன் மேலதான் பாரத்தை போட்டிருக்கேன். என் புள்ள நல்லபடியாக வாழணும், அதுக்கு என்ன வேணாலும் செய்வோம். ஏதோ அந்த கடவுள் வழியில கண்ணை திறந்து நல்ல வழியை காமிச்சா போதும். பார்ப்போம், முதல்ல இந்த மனுஷன் ஒத்துக்கிட்டும்.
ஆஹா, நம்மளோட மரப்பெட்டிக்கு வேலை வந்துருச்சு. மரப்பெட்டியை எடுத்துட வேண்டியதான், வேற வழியே இல்லை. அதுக்கான சரியான நேரம் இதான்.
ஒரு வழியா பேங்க்கு போய் பணத்தை எடுத்தாச்சு. இந்த நேரம் பார்த்து ஒரு பஸ்ஸையும் காணோம். ஆட்டோவில் போகலான்னு பார்த்தா ஆட்டோக்காரனையும் காணோம். கையில் காசு இல்லாதப்ப பீம் பீன்னு அடிப்பாங்க, சவாரி வேணுமா சவாரி வேணுமான்னு. கையில் காசு இருக்கப்ப ஒருத்தரையும் காணோம் பாரு. சரி, செத்த நேரம் உட்காருவோம். என்ன இருந்தாலும் வெளிநாட்டு பணத்தை வாங்குறதே ஒரு தனி சகந்தான். என் மவன் சொன்ன மாதிரியே அனுப்பிட்டான். எவ கண்ணிலையும் படாமல் வீட்டுக்கு போயிடணும். என் புருஷன் கண்ணில் எப்படியோ பட்டு தொலைஞ்சிட்டேன். ஆயிரம் ரூபாய் நஷ்டம் நமக்கு தான். என்ன பண்ணி தொலையிறது? புருஷனா போயிட்டாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்து தொலைவோம். இந்த பணத்தை என்ன பண்ணுறது? இந்த சுரேஷ் பையன் வேற இந்த பணத்தை வச்சு அவளுக்கு வளகாப்பு போடு வளகாப்பு போடுங்கிறான். அவளே ஒன்றும் இல்லாதவ, அவளுக்கு எதுக்கு நம்ம வளகாப்புலாம் செய்யணும்? அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம். கேட்டால் அது இதுன்னு சொல்லி சமாளிச்சிட வேண்டியதான். அவளுக்காக நம்ம இந்த பணத்தை எடுத்தா வளகாப்பு செய்யணும். ம்ஹும்.
ஐயையோ, எவ்வளோ ஒருத்தி வந்துட்டாளே, இவ கண்ணில் பட்டா கேள்வி மேலே கேள்வி கேட்பாளே, அப்படியே திரும்பி உக்காந்து விடுவோம். யார் இது? பொன்வண்ட அக்கா மாதிரி இருக்கு. பொன்வண்ட அக்காவே தான். எக்கா எக்கா பொன்வண்ட அக்கா. ஐயய்ய, இவ கொல்லி கண்ணில் மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன கேட்க போறாளோ? நீ அடி நதியா, என்னடி இந்த பக்கம்? நான் வேலை முடிச்சுட்டு இப்போதான் வீட்டுக்கு போகலான்னு கிளம்புறேன். ஆமா, நீ எங்க இங்க பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் வரவே மாட்ட, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து உட்காந்துருக்க? அது ஒன்றும் இல்லை, பக்கத்தூர் வரைக்கும் ஒரு வேலை விஷயமா போனேன், அதான் பஸ்ஸுக்காக. வேலை விஷயமா? உன் வீட்டு திண்ணே விட்டே நீ தாண்ட மாட்ட, அப்படி என்ன வேலை விஷயம்? இவளுகளே இப்படித்தான் இந்த பொம்பளைகளே, வேலை இருக்குன்னா விட மாட்டாளுக, என்ன எதை நோன்றாளுக பாரு. ஒன்றும் இல்லடி, சும்மாதான். இல்லையே, ஆளே ஒரு மார்க்கமா இருக்க, கையில பெரிய பைய வச்சிருக்க, வாய் நிறைய சிரிப்பா இருக்கு, ஒரே சந்தோஷமா இருக்கியே, என்ன விசேஷம் சொல்லுக்கா. அடுத்தவ குடும்பத்துல நடக்கிறத தெரிஞ்சுக்காம இருந்தா இவளுக்கு சும்மாவே இருக்க மாட்டாளுக போல. சொல்லுக்கா, என்ன என்ன? ஒன்றும் இல்லடி, என் மாமன் ஊர்ல இருந்து எனக்காக பணம் அனுப்புனா, அதான் பேங்க்ல போய் எடுத்துட்டு வரேன். எக்கா என்னக்கா சொல்ற, வெளிநாட்டு பணமா? உன் மாவன் அனுப்பிச்சிட்டானா? ம். ஆமாண்டி, அதை தான் எடுத்துட்டு வந்து உக்காந்துருக்கேன், பஸ்ஸு ஒன்றும் வரல. இதை சும்மாவே கையில பிடிக்க முடியாது, இதுல வெளிநாட்டு பணம் வேற. ம் சரி சரி, உன் மாவன் எவ்வளோ அனுப்பியிருக்கான்? அதானே பார்த்தேன், இன்னும் கேட்கலையேன்னு பார்த்தேன். அதுவா, அது வந்து என்னடி கம்மியாக தான் அனுப்பியிருக்கான். அதான் எவ்வளோ ரூபா சொல்லு? ஐநூறு திராம் தாண்டி அனுப்பியிருக்கான். அடியாத்தி, என்னக்கா சொல்ற, வெறும் ஐநூறு ரூபாவா? அது நம்ம டெய்லி கூலி வேலைக்கு போனாவே கிடைக்குமே. என்னது ஐநூறுரூவாவா? ஐநூறுரூவா இல்லடி நதியா, ஐநூறு திராம். அது என்ன திராம்பு கிராம்புன்னு? அதானே உங்களுக்கு என்ன என்னடி தெரிய போகுது, வெளிநாட்டில் யாராவது இருந்தால் தான் தெரியும். நம்ம ஊர் காசுக்கு காசு பணம்னு சொல்கிறோம்ல, துபாயில் திராம்னு தான் பேரும் அதுக்கு பேர். இது என்ன திராமு கிராமு? சரி சரி, அது வெறும் ஐநூறு தான் அனுப்பிச்சிருக்கான், அது எந்த மூளைக்கு பத்தும்? அதுக்கு நம்ம ஊரில் வயல்ல வேலை செஞ்சால் ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்க. இதுக்கா ரெண்டு மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அடியே நதியா, அந்த ஊர் காசுக்கு ஐநூறுனா நம்ம ஊர் காசுக்கு அதிகம்டி. என்னக்கா சொல்ற? ஆமாண்டி நதியா, நம்ம ஊர் காசுக்கு ஒரு ரூபானா அந்த ஊர் காசுக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு சமம். என்னக்கா சொல்ற? அப்ப நம்ம ஒரு ரூபா கொடுத்தா அங்க ஊர் காசுக்கு இருபத்தி மூணு ரூபாய்க்கு சமமா? அங்க இருந்து ஒரு ரூபா கொண்டு வந்தா நம்ம ஊர்ல இருபத்தி மூணு ரூபாய்க்கு சமம்டி. அப்ப ஐநூறுவானா எம்புட்டாச்சுன்னு பாத்துக்க. ஐநூறுவானா அப்படி இப்படி போட்டா ஒரு பன்னெண்டாயிரம் கிட்ட வரும் போலயே. ஐநூறு ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் மதிப்பா? ஆமாண்டி, பன்னெண்டாயிரம் ரூபாய் கிட்ட போட்டு விட்டுருக்கான்ல, அதனாலதான் எல்லாம் ஊரை விட்டு போய் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறாங்க. இல்லைன்னா போவாங்களா? ஓஹோ, இப்படிலாம் இருக்கா? அதனாலதான் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடுறாங்க போல. இங்கிருந்து பார்த்தா பத்து மடங்கு பன்னெண்டு மடங்கு மேல இருக்கும் போலயே சம்பளம். பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா ஆமாண்டி, இன்னும் என் மகனுக்கு போக போக ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஏறுமா என் மவன் சொன்னான். பரவாயில்ல பரவாயில்ல, இனிமே உன் குடும்பத்துல எல்லாம் வெளிநாட்டு காசாதானே பொருளும் போலயே. சந்தோஷமா இரு. சரி சரி. எல்லாத்தையும் பேசிட்டு வஞ்ச புகழ்ச்சி வைக்கிறா பாரு, நல்லா இருன்னு. இதுக்கு தான் இவளுக கண்ணு பட்டாவே இப்படிதான். சரிடி நதியா, ஊருக்குள்ள யார்ட்டையும் சொல்லாத, கண்ணு பட்டுரும் சரியா? அப்புறம் வெளிநாட்டு காசுல பொண்ணு வந்து சாப்பிட்றா, வெளிநாட்டு காசு ஆடுது பாடுதும் பழுகடி. சரி சரிக்கா, நான் ஏன் சொல்ல போறேன், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி சரி, உன் புள்ளையும் அனுப்பி விட்றி வெளிநாட்டுக்கு. ஆ, சம்பாரிச்சிட்டு வருவான்ல. சம்பாதிப்பான் தான், ஆனால் கடைசி காலத்தில் புல்ல இல்லாமல் நம்ம என்னத்த பண்ணுறது காசை வச்சுக்கிட்டு? அதெல்லாம் வேணாங்க்கா, இருக்கிறத வச்சு பொழைச்சிட்டு பிள்ளைங்க குட்டியோட சந்தோஷமா இருந்துட்டு போவோம். ஆ ஆ இவளுக்கு எங்கே இந்த அருமை தான் சரி போகுது. சரி சரி, இங்கே ஐநூறு ஆயிரமா பொழைச்சி வாழுங்க, யாருக்கு என்ன வந்துட்டு. சரிக்கா, வெளிநாட்டு காசு வந்திருக்கு, போய் அண்ணனுக்கு ஆடு கோழி ஏதாவது சமைச்சு போட்டு சந்தோஷமா இருங்க. நான் வரட்டுமா? ஏண்டி போற? பஸ் வந்தோன்னே போறோம் இரு. பஸ் மாதிரி தெரியல, இப்படியே கால்நடையா நடந்து போனா நம்ம வீடே வந்துடும். நம்ம பழகிருச்சு. நம்ம என்ன சொகுசா வெளிநாட்டு காசுலையாவா இருக்கோம்? நடந்து போயே நான் பழகிக்கிறேன்க்கா, நீ வந்தோன்னா வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு தன் மகன் கூல் சுரேஷ் வெளிநாட்டு மதிப்பிற்கு எவ்வளவு பணம் அனுப்பினான் என்று சொன்னாள். மறுபடியும் சொல்றேன், கேள்வியை நல்லா கவனிங்க. பொன்னண்டு தன் மகன் கூல் சுரேஷ் வெளிநாட்டு மதிப்பிற்கு எவ்வளவு பணம் அனுப்பினான் என்று சொன்னாள். எபிசோட ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரிஞ்சிருக்கும். பதில சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் நாளைக்கான எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் உங்க அழகான பேரையும் அனுப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்லயும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.